ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம். உடலால் மனதால் அற்புதமான ஆனந்த அதிர்வலைகளை பெறுவதற்காக ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு தெய்வீகமான ஒரு நாள்தான் மகா சிவராத்திரி. அதுவும் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில தான் இந்த பிரபஞ்சத்துல முதல் முறையாக மகா சிவராத்திரி பேரொளியாக வந்தது. அன்றைய தினத்துல பல சித்தர்கள் சூட்சமமாக கிரிவலம் வருவாங்க. அன்றைய நாள்ல நாமும் கிரிவலம் வருவதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். ஆம், மகா சிவராத்திரியை முன்னிட்டு சித்தர்களை கொண்டாடுவதற்காக சித்தன் ராத்திரி என்கின்ற நிகழ்வை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். மாலை 4 மணியிலிருந்து தொடங்கக்கூடிய இந்த நிகழ்வுல முதல்ல சித்தர்களின் வசியம் செய்ய சித்தர்களின் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வாழை தெய்வத்திற்கு மிக அற்புதமான ஒரு மூலிகை பூஜையை நடத்துகிறோம். அதற்கப்புறம் வாழை தெய்வத்திற்குரிய மந்திர தீட்சை, சிவ அபிஷேகங்கள் உங்கள் கைகளால் செய்ய முடியும். அதற்கப்புறம் ஜோதி ஆகர்ஷண தியானத்தை செய்த பிறகு திருவண்ணாமலையில சிவகைலாய வாத்தியத்தோடு கிரிவலம் வர இருக்கின்றோம். இந்த யாகத்துல கலந்து கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீண்டகால காரிய தடைகள், நீண்ட காலமாக இருக்கக்கூடிய மனப்பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள், வியாபார தடைகள் அத்தனையுமே சரியாகும். வாழையம்மனோட மந்திர ஆகர்ஷணம் பண்ணி சூட்சமமான முறையில் இந்த பூஜைகளை வச்சு நாங்கள் உங்களுக்கு பானலிங்கம், அதற்கப்புறம் ருத்ராட்ச மாலைகள், தன ஆகர்ஷண பைகள், அதற்கப்புறம் சக்தி ஊட்டப்பட்ட மூலிகைகளை திரிபுர சுந்தரியோட படத்தோட உங்களுக்கு பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். இந்த யாகத்துல கண்டிப்பா நீங்க கலந்து கொள்ளலாம். நேரடியாகவும் கலந்து கொள்ளலாம். வெளியூர்ல இருக்கிறவங்க உங்க பேரை பதிவு செய்து கலந்து கொள்ளுங்கள். இந்த யாகத்துல செய்யக்கூடிய மந்திர ஜபம் இந்த பிரபஞ்சத்திலேயே மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும். உலகெங்கும் பெரும் மாற்றத்தை இந்த யாகங்கள் கொடுத்தே தீரும். அன்றைய நாள் இயல்பாகவே வான்காந்த மண்டலத்தில் இருந்து ஈஷ எனர்ஜி என்கின்ற ஒரு எனர்ஜி வரும். ஈதர்னு சொல்லுவாங்க. அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்றதற்காகத்தான் சிவராத்திரி தொடங்குற நேரத்துல ஒவ்வொரு ஆண்டும் இந்த அற்புதமான வாழையம்மன் பூஜையும் சித்தர்களின் ஆகர்ஷண பூஜையையும் நம்ம மூலிகைகளை வைத்து செய்வோம். அந்த பூஜையில கலந்து கொள்ளுங்கள். மந்திர தீட்சையும் உங்களுக்கு வழங்கப்படும். தொடர்ந்து சிவராத்திரி முடிந்தவுடன் நம்ம சிவகிரிவலம், சித்தர்களின் கிரிவலம் வர இருக்கின்றோம். வாழ்க்கையில புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் இந்த யாகத்துல கலந்து கொள்ள முடியும். நேரடியாகவோ தொலைபேசி எண்களில் கூப்பிட்டு உங்க பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மார்ச் 8ஆம் தேதி திருவண்ணாமலைக்கு வாருங்கள். உங்க வாழ்க்கையில புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்னா இந்த நிகழ்வுல வந்து கலந்து கொள்ளலாம். வாருங்கள். சிவனாய் ஒரு நாள், சித்தனாய் ஒரு நாள் வாழ்ந்து ஆனந்தமாக பேரானந்தமாக கோடி சொரூப ஒளி சொரூப சித்தனை உணர்வோம்.